ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஷெனாய் நகர் ஸ்கேட்டிங் பார்க்கு ஆப்போசிட்டுங்க. நம்ம பேபி அம்மா கடைக்கு தாங்க வந்திருக்கேன். என்ன சூப்பராக இருக்குங்க, ஜூஸியாக இருக்குங்க சிக்கனு. சிக்கன் பக்கோடாவும் சரி, அதே மாதிரி அரையானா சிக்கனும் சரி, எம்மி நான் எம்மி ஆஹா ஓஹோன்ட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் பார்க்கு ஆப்போசிட்டுங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஷ இது பார்க்கும் காமிச்சிடுறேன், திருவிக்கா பார்க்கு. இப்படியே பார்த்துட்டே இருங்க. அந்த ஹெண்டில் திருவிக்கா பார்க்கு ரெண்டே நிமிஷம் தாங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அது இல்லாமல் உங்கள் எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லணுன்னா சாய்பாபா கோவில் சந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குதுங்க. அதே மாதிரி ஆம்பியன்ஸ் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்குதுங்க. ரொம்ப அழகாக செய் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது, ஹைஜீனிக்காக இருக்குது. மெயினாக நம்மளுக்கு ஹைஜீனிக் தானங்க முக்கியம். ரோட்டு கடையாக இருந்தாலும் ஹைஜீனிக்காக இருந்தால் தாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஆயிலே நான் உங்களுக்கு ஆயிலே காட்டுறேன் பாருங்கள். அந்த ஆயிலே நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து கசடாக இல்லைங்க. ரொம்ப நல்லா அந்த க்ரீன் கலர் பொரிச்சதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஆனால் வந்து கசடே இல்லைங்க. நான் கிட்ட ஃபோ ஃபோட்டோ எடுத்தேன். அதே மாதிரி ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் சூப்பு, முட்டை சூப்பு, இது நண்டு சூப்பு, அதே மாதிரி ரத்த பொரியல், அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸுங்க. மக்களே வந்து சாப்பிட்டு பாருங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, எனக்கு பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.